திருஞான சம்பந்தப் பெருமான் தேவாரம் இரண்டாம் திருமுறை, பண் இந்தளம், பன்முறையில் முப்பத்தி ஆறாவது திருப்பதிகம், திரு இரும்பூளை. திருச்சிற்றம்பலம்.
தில்லையம்பலம்.
சீரார் கழலே தொழுவீரிது செப்பீர் வாரார் மூலை மங்கை யொடும்புடன் நாகி.
ஏறாரிரும்பூலை இடம் கொண்ட ஈசன் காரார் கடல் நஞ்சு அமுதுண்ட கருத்தே.
தொழலார் கழலே தொழு தொண்டர்கள் சொல்லீர் குழலார் மோழிக்கோல் வளையோடு உடன்னாகி.
எழிலாரிரும்பூலை இடம் கொண்ட ஈசன் கழல்தான் கரிகானிடையாடு கருத்தே.
அன்பாலடி கைத்தொழுவீரறியீரே மென்போல் மருங்குல் மடவாளொடு மேவி.
இன்பாயிரும்பூலை இடம் கொண்ட ஈசன் பொன்போல் சடையில் புனல் வைத்த பொருளே.
நச்சி தொழுவீர்கள் நமக்கு இது சொல்லீர் கச்சி போலி காம கொடியுடன் கூடி.
இச்சித்து இரும்பூளை இடம் கொண்ட ஈசன் உச்சித்தலையில் பலி கொண்டு உழல் ஊனே.
சுற்றாந்து அடியே தொழுவீரிது சொல்லீர் நல் தாழ் கூழல் நங்கை யொடுமுடன் நாகி.
எற்றே இரும்பூளை இடம் கொண்ட ஈசன் புற்றாடு அறவோடு என்பு பூண்ட பொருளே.
தோடார் மலர் தூய் தொழு தொண்டர்கள் சொல்லீர் சேடார் கூழல் சேயிலையோடுடன் ஆகி.
ஈடாயிரும்பூளை இடம் கொண்ட ஈசன் காடார் கடுவேடு வன் ஆன கருத்தே.
ஒரு கம்பனத்து அன்பருள்ளீர் இது சொல்லீர் பருக்கை மதவேளம் புரி துமையோடும். இரு
இருக்கை இரும்பூளை இடம் கொண்ட ஈசன் அரக்கன் உறும் தீர்த்து அருளாக்கிய ஆரே.
துயராயின நீங்கி தொழும் தொண்டர் சொல்லீர் கயல்லார் கருங்கண்ணி யொடுமுடன்னாகி.
இயல்பாயிரும்பூளை இடம் கொண்ட ஈசன் முயல்வார் இருவர்க்கு எரியாகிய மொய்மையே.
துணை நல்மலர் தூய் தொழும் தொண்டர்கள் சொல்லீர் பனை மென்மூலை பற்பதியோடுடன்னாகி.
இணையில் இரும்பூளை இடம் கொண்ட ஈசன் அணைவில் சமன் சாக்கியம்மாக்கிய ஆரே.
எந்தை ஈரும்பூளை இடம் கொண்ட ஈசன் சந்தம் பயில் சண்பை யுள் ஞான சம்பந்தன்.
செந்தன் தமிழ் செப்பிய பத்து இவை வல்லார் பந்தம் மறுத்து ஓங்குவர் பான்மையினாலே.
திருச்சிற்றம்பலம்.
தில்லையம்பலம்.
அருள் தரும் ஏலவார் குழலியம்மை உடனாகிய அருள்மிகு காசியாரண்யேஸ்வரப் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி.
போற்றி போற்றி.